அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر. أشهد أن لا إله إلا الله. أشهد أن لا إله إلا الله. أشهد أن محمدا رسول الله. أشهد أن محمدا رسول الله. حي على الصلاة. حي على الصلاة. حي على الفلاح. حي على الفلاح. الله أكبر الله أكبر. لا إله إلا الله.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இன்னல் ஹம்தலில்லாஹி நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மை யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ my யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அஸீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹல்லதீன ஆமனூ இத்தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. ரப்பி இஸ்ஸத்னி இல்மா. அளவற்ற அருளாளனும் நிகரில்லா அன்பாளனும் ஆகிய எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவை போற்றி புகழ்ந்தவனாக, அவனுடைய அமைதியும் வற்றாத கருணையும் அண்ணலம் பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அவர்களை இயன்றளவு பின்பற்றி வாழ்ந்த மறைந்த சத்திய சஹாபாக்கள் சஹாபிய பெண்மணிகள் மீதும், அவர்களுக்கு பின் நல்லதை எடுத்து சொன்ன நல்லடியார்கள் மீதும், குறிப்பாக இந்த ஜும்மா என்னும் கடமையான தொழுகையிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் அந்த ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் வற்றாத கருணையும் அளவில்லா பேரன்பும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என இறைவனிடம் பிரார்த்தனை செய்தவனாக என்னுடைய இந்த ஜும்மா உரையை ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, சொர்க்கத்துக்கு அழைத்து செல்லும் அந்த நான்கு செயல்கள் என்ற தலைப்பு தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறது. அன்பார்ந்த சகோதரர்களே, சகோதரிகளே, அல்லாஹு சுபஹானத்தாலா இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு கொடுக்கப்பட்ட வாழ்க்கையை குறித்து இறைவன் சொல்லும் பொழுது, ஒவ்வொரு மனிதனும் மரணிக்கப் போகின்றான். மரணிப்பதற்கு முன்னால் ஒரு வாழ்க்கையை தந்திருக்கிறோம், எதற்காக என்று இறைவன் சொல்லும் பொழுது, அல்லதி ஹலக்கல் மௌத்தவல் ஹயாத்தல் எபுலுவக்கும் ஐயுக்கும் அஹ்சன அமலா. இந்த உலக வாழ்க்கையை உங்களுக்கு எதற்காக தரப்பட்டிருக்குது என்று சொன்னால், உங்களிலே நல்ல செயல்கள் யார் செய்கிறீர்கள் என்பதை சோதிப்பதற்காக என்று இறைவன் சொல்லி காட்டுகின்றான்.
நம்முடைய காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே எல்லா நேரங்களிலும் எல்லா நேரங்களிலும் எல்லா சூழ்நிலையிலும் நாம் நன்மையான காரியங்கள் செய்யக்கூடியவர்களாக உலகத்திலே இருக்க வேண்டும். அப்படிதான் அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் நமக்கு பல்வேறு இடங்களிலே பல தருணங்களிலே பல இடங்களிலே அல்லாஹ்வுடைய தூதர்கள் எல்லா மக்களையும் நன்மையின்பால் அழைக்கக்கூடிய ஒரு செயலை செய்து கொண்டே இருப்பார்கள். மக்களை நன்மைகளை நோக்கி மக்களை அழைத்து கொண்டே இருப்பார்கள். நன்மையை மக்களிடத்திலே ஊட்டிக் கொண்டே இருப்பார்கள். இதுவெல்லாம் நன்மை, இந்த காரியங்களை செய்யுங்க, அந்த காரியங்களை செய்யுங்க என்று நன்மையை ஊட்டக்கூடிய வகையில் அல்லாஹ்வுடைய தூதர்கள் பல இடங்கள் பல சம்பவங்கள் அமைந்திருக்கும். அதிலே ஒரு சம்பவமாக அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சபைகளிலே அமர்ந்திருக்கிறார்கள். எல்லா சஹாபாக்களும் அமர்ந்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட நேரத்திலே அல்லாஹ்வுடைய தூதர்கள் அந்த மக்களிடத்திலே கேட்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய இந்த செய்தி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறாங்க. முஸ்லீம்ல ஆயிரத்தி எழுநூத்தி ஏழாகவும் நாலாயிரத்தி நானூறாகவும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் அஸ்பக மின்குமுல் யௌம சாயிமன், உங்களிலே இன்றைய தினம் ஒரு நோன்பை நோற்றவர் யார் என்று கேட்டார்கள். கால அபூபக்கரின் ஆனா அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ்வுடைய தூதரே நான் என்று சொன்னார்கள். பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, ஃபமன் தபிய மின்குமுல் யௌம ஜனாசத்தன், இன்றைய தினம் உங்களிலே ஒரு ஜனாசாவை பின்தொடர்ந்தவர் யார் என்று கேட்டார்கள். அதற்கும் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதரே நான் என்று பதிலளித்தார்கள். பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, ஃபமன் அத்தஅம மின்குமுல் யௌம மிஸ்கீனன், இன்றைய தினம் ஒரு ஏழையை ஒரு ஏழைக்கு உணவளித்தவர் யார் என்று கேட்டார்கள். ஒரு ஏழைக்கு உணவளித்தவர் யார் என்று கேட்கும் பொழுது அதுக்கும் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதரை அவர்களே நான் என்று சொன்னார்கள். வேற யார் இதை செய்யலையான்னு சொன்னா எல்லாரும் செய்தவர்கள் தான். ஆனால் முதலாவதாக முந்திக் கொண்டு அனைத்தையும் செய்தவர்களாக அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தான் சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே நான் என்று சொன்னார்கள். பிறகு அல்லாஹ்வுடைய தூதர் ஃபமன் ஆத மின்குமுல் யௌம மரீலன், இன்றைய தினம் உங்களிலே ஒரு நோயாளியை நலம் விசாரித்தவர் யார் என்று கேட்ட பொழுது அல்லாஹ்வுடைய தூதர்களிடத்துல கால அபூபக்கரின் ஆனா அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், அல்லாஹ்வுடைய தூதரே நான் என்று சொன்னார்கள்.
இந்த நான்கு கேள்விகளையும் கேட்டுவிட்டு அல்லாஹ்வுடைய தூதர்கள் சொன்னார்கள், இந்த நான்கையும் ஒன்று சேர்த்தார் போல் ஒருவர் செய்தாரா, இல்லா தஹ்லல் ஜன்னத், இவர் சொர்க்கம் நுழையாமல் இருக்கவே மாட்டார் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார். எவ்வளவு பெரிய நன்மை பாருங்க. இந்த நான்கு செயலையும் ஒன்று சேர்த்தார் போல் ஒருவர் செய்து விட்டார் என்று சொன்னால், இவர் சொர்க்கம் நுழையாமல் இருக்க மாட்டார் என்று சொன்னார்கள் என்று சொன்னால், அது எந்த அளவுக்கு நன்மைகள் இருக்கும். அவர்கள் ஒன்று சேர்த்தார் போல் செய்வதற்கு உண்டான இவ்வளவு சூழ்நிலையும் அமைந்திருக்குன்னு சொன்னா அவங்க எந்த அளவுக்கு நன்மையான காரியங்களிலே அதிகமாக ஈடுபடக்கூடியவர்களாக இருப்பாங்கன்னு பாருங்க. அல்லாஹ்வுடைய தூதர்கள் கேட்கும் பொழுது இந்த சபைகளிலே அந்த பதில்கள் வருகிறது என்று சொன்னால், நம்மெல்லாம் அமர்ந்திருக்கக்கூடிய சபைகளில் இது போன்ற கேள்விகள் கேட்டால் நம்ம இடத்துல பதில் இருக்குதா பாருங்க. இந்த நான்கு செயல்கள் இருக்கிறது. இந்த நான்கு செயல்களிலே நம்முடைய வாழ்க்கையில எந்த செயல்கள்ல நம்ம அதிகமாக தொடர்புல இருக்கிறோம்? ரொம்ப குறைவு, ரொம்ப ரொம்ப குறைவானவர்களாக தான் நம்ம இருக்கிறோம் நம்ம வாழ்க்கையில. இது போல அதனாலதான் சஹாபாக்கள் இடத்துல எல்லா காரியங்களும் பாருங்க, அல்லாஹ்வுடைய தூதர்கள் நன்மையின்பால் அழைப்பார்கள், நன்மையை அதிகமாக ஆர்வமாக செய்யக்கூடியவர்களாக சஹாபாக்கள் இருப்பார்கள். ரமலானுடைய மாதம் வந்துவிட்டது என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய தூதர்கள் மக்களை தொழுகைக்காக அழைக்கிறாங்க. முதல் நாள் அதிகமாக கூட்டம் வருது, இரண்டாவது நாள் அதை விட அதிகமாக வருகிறது, மூன்றாவது நாள் அதை விட அதிகமாக வருகிறது. அல்லாஹ்வுடைய தூதர்கள் பயந்து போய் மறுநாள் தொழுகைக்கு அவங்க வந்து அந்த தொழுகைக்கு மக்களை கூட்டலை, எங்க அவங்களுக்கு கடமையாயிருமோ என்று சொல்லி. நம்ம நிலைமையை பாருங்க, அதே ரமலானுடைய மாதம் இன்னும் ஓரிரு மாதங்கள்ல வரப்போகுது. முதல் நாள் பார்த்தோம்னு சொன்னா கூட்டம் அப்படியே அலை மோதும், பள்ளிவாசல்ல இடம் இருக்காது. பக்கத்துல உள்ள இடம் பிடிக்கலாமா, அல்லது பின்னாடி உள்ள இடம் பிடிக்கலாமா, வேற யார்ட்டையாவது கேட்கலாமா, அவ்வளவு கூட்டமா இருக்கும். எல்லா இடத்தையும் நவுத்தி வச்சுட்டு சேரகெல்லாம் ஓரமா எடுத்து வச்சுட்டு அவ்வளவு கூட்டமாக நிறைந்திருக்கும். மறுநாள் பார்த்தா அதுல அப்படியே பாதியாகும், மறுநாள் அதை விட பாதியாகும். நாட்கள் ஆக ஆக குறைவான மக்களாக நாம் இருக்கிறோமே, நம்மளுடைய நிலையை பாருங்க. அதனாலதான் இந்த நான்கு செயல்களை ஒரு செயலை கூட நம்மளால் வாழ்க்கையில பெரும்பாலும் கடைபிடிக்காமல் இருப்பதற்கு காரணம் நம்ம இதுல தொடர்புகள்ல இருந்து கொண்டே இருப்பது கிடையாது. அல்லாஹ்வுடைய தூதர்கள் கேட்டார்களே, மன் அஸ்பக மின்குமுல் யௌம சாயிமன், உங்களிலே இன்றைய தினம் ஒரு நோன்பை நோற்றவர் யார் என்று கேட்டார்களே, அந்த கேட்கக்கூடிய அந்த மாதம் ரமலானுடைய மாதம் கிடையாது, ரமலானுடைய நாள் கிடையாது, சாதாரண நாட்கள். சாதாரண நாட்களில் அல்லாஹ்வுடைய தூதர்கள் கேட்கும் பொழுது அன்றைய தினம் நோன்பு நோற்றவர்களாக மக்கள் இருந்தார்களே, நம்ம சாதாரணமான நாட்கள்ல சுன்னத்தான நோன்புகள் வைக்கிறோமா? ரொம்ப குறைவானவர்களாக தான் நம்ம இருக்கிறோம். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதர்கள் இந்த இடத்துல ஒரு செய்தியை சொன்னாங்க. ஒவ்வொரு மாதமும் நோன்பு நோக்கவும், லுஹாவுடைய தொழுகையை தொழுகவும், வித்தருடைய தொழுகையை தொழுது விட்டு உறங்கவும் எனக்கு அல்லாஹ்வுடைய தூதர்கள் எனக்கு சொன்னாங்க. என்னுடைய வாழ்நாள் முழுவதும் நான் அதை கடைபிடித்து கொண்டே இருந்தேன் என்று அபூ ஹுரைரா சொல்றாங்க. இது என்ன சொல்றாங்க? ஒவ்வொரு மாதம் நோன்பு நோக்கும், பதிமூணு பதினாலு பதினஞ்சு அல்லாஹ்வுடைய தூதர் கற்றுத்தந்த அந்த மாதங்களில் இருக்கக்கூடிய சுன்னத்தான நோன்புகள் நாம் வைக்கிறோமா? வார நாட்கள் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், திங்கட்கிழமையும் வியாழக்கிழமையும் நோன்பு வைங்க, உங்களுடைய நன்மைகள் அல்லாஹ் இடத்துல எடுத்து காட்டப்படுகிறது. அன்றைய வாரங்களிலே நோன்பு வைங்கன்னு சொன்னாங்களே, வார நாட்கள் நம்ம நோன்பு வைக்கிறோமா? நம்ம வாழ்க்கையில ரமலானுடைய மாதத்தை தவிர பெரும்பாலும் சுன்னத்தான நோன்புகள் வைக்கிறது என்பது ரொம்ப குறைவா இல்லையா? இப்ப எந்த அளவுக்கு ஒரு நன் ஒரு நோன்பு எவ்வளவு நன்மைகளை தெரியுது தெரியுமா? அல்லாஹ் சொல்றானே திருமறை குர்ஆன், ஆயி உள்ளதீன ஆமனு, நம்பிக்கை கொண்டவர்களே, உங்களுக்கு முன் சென்ற சமுதாயத்திற்கு எப்படி நோன்பு கடமையாக்கப்பட்டதோ அதே போல உங்களுக்கும் கடமையாக்கப்பட்டது. ஏன் தெரியுமா? அல்லா அல்லக்கும் தத்தக்கும், இரையச்சம் உடையவராக ஆக வேண்டும் என்பதற்காக. ஒரு மனிதனை இரையச்சம் உடையவராக, அல்லாஹ்வுக்கு பயந்தவனாக, இந்த உலகத்திலே நன்மை ஒரு நல்லவனாக வாழ வேண்டும் என்று சொன்னால் அதற்கு நோன்பு என்பது அவ்வளவு அவசியம். இரையச்சம், ஒரு இறை பக்தி வரும். அப்படிப்பட்ட நோன்பை நம்முடைய வாழ்க்கையில நம்ம கடைபிடிக்கணுமா இல்லையா? எவ்வளவு நன்மையான காரியங்கள் இருக்கிறது நோன்புல. இப்ப நம்ம அல்லாஹ்வுடைய தூதர்கள் இந்த நோன்பை குறித்து, சுன்னத்தான நோன்பை குறித்து நமக்கு வலியுறுத்துறாங்க. ஆனால் நம்முடைய வாழ்க்கையில் அதை நாம் கடைபிடிக்கிறது கிடையாது. அதனாலதான் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, இல்லா தகுலல் ஜன்னத்து, இவர் சொர்க்கம் நுழையாமல் இருக்க மாட்டார். ஏன்? நான்கு காரியங்களே ஒரு காரியமாக இந்த நோன்பு இருக்கிறது. இப்படிப்பட்ட நோன்பை நம்ம வாழ்க்கையில கடைபிடிக்கணுமா இல்லையா? அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், சஹாபாக்கள் அல்லாஹ்வுடைய தூதரிடத்துல கேட்கிறாங்க, நான் தொடர்ச்சியா நோன்பு வைக்க போறேன்னு சொல்றாங்க. எவ்வளவு ஆர்வம் பாருங்க, தொடர்ச்சியா நோன்பு வைக்க போறேன், காலம் பூரா நோன்பு வைக்க போறேன் கேட்டார்கள். அல்லாஹ்வுடைய தூதர், நீங்க அதிகபட்சமாக நோன்பு வைக்கணும்னு சொன்னா தாவூது அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வச்ச நோன்பு வைங்க, ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வைக்கக்கூடிய நோன்பை நமக்கு கற்று தந்தார்கள். இப்ப எந்த அளவிற்கு நோன்பை குறித்து நமக்கு மார்க்கம் நமக்கு வலியுறுத்துது. நம்ம வாழ்க்கையில நோன்பை, அந்த சுன்னத்தான நோன்பு, பெரும்பாலானவர்கள் சுன்னத்தான நோன்பு வைக்கிறதுல நம்ம ஆர்வம் காட்டுவதே கிடையாது. ஆனால் கிடைக்கக்கூடிய நன்மை என்ன தெரியுமா? இல்லா தகுலல் ஜன்னத்தை, நீங்கள் சொர்க்கம் நுழையாமல் இருக்க மாட்டீர்கள் என்று சொல்லக்கூடிய பண்புகளிலே ஒன்றாக இந்த பண்பு இருக்கிறது. அதே போல அல்லாஹ்வுடைய தூதர்கள் கேட்ட அடுத்த கேள்வியில ஒன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்களே, ஃபமன் தபிஅ மின்குமுல் யௌம ஜனாசத்தன், இன்றைய தினம் உங்களிலே ஒரு ஜனாசாவை பின்தொடர்ந்தவர் யாருன்னு கேட்டாங்க. இன்னைக்கு பெரும்பாலும் நம்மளுடைய மக்களிடத்துல அந்த ஜனாசா சம்பந்தப்பட்ட விஷயங்களே நம்ம அதிகமான ஆர்வங்கள் காட்டுவதும் கிடையாது.
ஒரு யாராவது ஒருத்தவங்க சொந்தக்காரங்களா இருந்தால் மட்டும்தான் போவாங்க, போய் கலந்துக்குவாங்க. அதில் கூட தொழுகையில செய்ய கலந்துக்கிறது இல்லை, அல்லது போய் பார்த்துட்டு வர்றது, இப்படிதான் இருக்கிறார்களே தவிர ஜனாசாவை பின்தொடர்வது என்பது எவ்வளவு பெரிய நன்மை தெரியுமா? அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, ஒருவர் ஜனாசாவை பின்தொடர்ந்து அதை தொழுது விட்டு பிறகு அங்கே அவருக்காக பிரார்த்தனை செய்து விட்டு வந்தார் என்று சொன்னால் அவர்களுக்காக கிடைக்கக்கூடிய நன்மை என்ன? இரண்டு கீராத்து அளவுக்கு நன்மைன்னு சொன்னாங்க. அல்லாஹ்வுடைய தூதரே கீராத்துனா என்னன்னு கேட்கும் பொழுது ஒரு ஒரு கீராத்து என்று சொன்னால் ஒரு உஹது மலை அளவுன்னு சொன்னாங்க. இப்போ இரண்டு கீராத்து என்பது இரண்டு உஹது மலை அளவுக்கு இருக்கக்கூடிய நன்மை. இப்போ இரண்டு உஹது மலை அளவுக்கு இருக்கக்கூடிய நன்மையை இந்த ஜனாசாவுடைய தொழுகையில கிடைக்குது என்று சொன்னால், அது அதனாலதான் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, இல்லா தஹ்லல் ஜன்னத்துன்னு சொன்னாங்களே, அது இதுவும் ஒன்று. சொர்க்கம் நுழையாமல் இருக்க மாட்டேன், இவ்வளவு பெரிய நன்மையை அவர் செய்கிறார். இப்போ நம்மளுடைய காலகட்டங்கள்ல நாம் பார்க்கிறோம், அருகில் எவ்வளோ பேரை பார்க்கிறோம். அது சொந்தக்காரர்களாக இருக்கலாம் அல்லது வேறு ஒருவராக இருக்கலாம், யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்களே, ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீம் செய்யக்கூடிய கடமை என்ன தெரியுமா? ஐந்து கடமைகளிலே ஒன்று ஜனாசாவை பின்தொடர்வதுன்னு சொன்னாங்க. அஞ்சு விஷயத்தை சொல்றாங்க, அதுல ஒன்று என்னது? ஜனாசாவை பின்தொடர்வது என்பது ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீம் செய்யக்கூடிய கடமை. நம்ம எத்தனையோ முஸ்லீம்களை பார்க்கிறோமே, நம்ம அந்த கடமையை நிறைவேற்றுகிறோமா? கம்மி தான். பார்க்கிறோம் எவ்வளோ பேரை. ஜனாசாவை பின்தொடர்வது என்பது அல்லது ஜனாசாவுடைய தொழுகையில கலந்து கொள்வது என்பது அல்லது ஜனாசாவுடைய வீடுகளுக்கு செல்வது என்பது கூட நம்மளிடத்துல குறைந்து கொண்டே வருகிறது என்று சொன்னால் இப்போ எப்படி இந்த சொர்க்கத்தில் நுழையக்கூடிய ஒருவராக நம்மளால் ஆக முடியும்? பாருங்க, இதுல நம்ம எவ்வளவு கவனமற்று இருக்கிறோன்றதுனால சிந்திச்சு பாருங்க. எல்லாரும் நாம் ஜனாசாவுடைய அந்த காரியங்களை ஈடுபடுவது குறைவு. பெரும்பாலும் பள்ளிவாசல்ல சில பேர் போவாங்க, அவ்வளவுதான். அதுவும் பள்ளிவா இது போன்ற காரியங்களை இன்னும் ஈடுபடுறது எது? ஒரு ஜனாசாவை குளிப்பாட்டுவதில் நம்ம இறங்கியிருக்கோமா? எதுவுமே தெரியாது நமக்கு. நம்ம வீட்டில் ஒரு ஜனா அதுக்குன்னு ஒரு கடமையை ஒரு ஆள் தேவை போல, அதே போல ஒரு இமாம் தான் தேவை. இது எல்லாம் ஒரு செட்டப்ல நம்ம மைண்ட் செட்டில் வந்து இதை நாம் ஆர்வம் காட்டுவது கிடையாது. அதே போல ஜனாசாவுடைய கபருடைய குழியில நம்ம இறங்கியிருக்கோமா? கிடையவே கிடையாது. நன்மையை அதிகமாக எதிர்பார்த்த சஹாபாக்கள் இதுல ஆர்வம் காட்டியிருக்கிறார்கள், அதுல கலந்து கொண்டிருக்கிறார்கள். இதுல அல்லாஹ்வுடைய தூதருடைய காலகட்டத்தில் மக்கள் கூட்டம் கூட்டமாக வந்து ஜனாசாவுடைய தொழுகைகளை தொழுதிருக்கிறார்கள். இப்ப இது போன்ற காரியங்களிலே நாம் அதிகமாக ஈடுபடக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், இல்லா தஹ்லல் ஜன்னத்தை, இவர் சொர்க்கம் நுழையாமல் இருக்க மாட்டான்னு சொன்னார்களே, அதிலே நான்கிலே ஒன்றாக இந்த ஜனாசாவை பின்தொடர்வது இருக்கிறது. அதே போல அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்களே, ஃபமன் அத்அம மின்குமுல் யௌம மிஸ்கீனன், இன்றைய தினம் உங்களிலே ஒரு ஏழைக்கு உணவளித்தவர் யார் என்று சொன்னார்கள்.
இன்னைக்கு அல்லாஹ்வுடைய கிருபையில நம்முடைய சமுதாய மக்கள் பெரும்பாலான இடங்களில் நம்ம பார்க்கலாம். எந்த ஒரு சமுதாயத்தை விடவும் இஸ்லாமிய சமுதாயம் என்பது ஒரு ஒருவருக்கு தான தர்மம் வழங்குறதுல மிகப்பெரிய முன்னாடி வந்து நிற்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. அது மாற்றுக்கிறது கிடையாது. நிறைய பள்ளிவாசல்லாம் பார்த்தோம்னு சொன்னால் இன்றைய தினத்தில் அது வெள்ளிக்கிழமையில போய் சாப்பாடு வாங்கி கொடுப்பாங்க. ஆனால் இது தொடர்ச்சியாக நம்ம இடத்துல இருக்கான்னு கேட்டால் ரொம்ப குறை. அது மார்க் எப்படி சொல்ல தெரியுமா? அதாவது அல்லாஹ் திருமறை குர்ஆனை சொல்லி காட்டுறான், இந்த ஒரு ஏழைக்கு உணவளிப்பதை தூண்டுவதில்லைன்னு அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அந்த அளவுக்கு அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே சொல்லக்கூடிய வசனங்கள் நமக்கு இருக்கிறது. ஆனால் எந்த அளவுக்கு பாருங்க, ஒரு உதவி செய்கிறது என்பது வேற, ஆனால் உதவி செய்வதற்கு கூட தூண்டுவதில்லை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு வசனங்கள் இருக்கிறது என்று சொன்னால், இப்ப எந்த அளவிற்கு அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் நமக்கு சொல்லியிருப்பாங்க. அல்லாஹ் எந்த அளவுக்குன்னா ஒரு ஏழைக்கு உணவளிக்கக்கூடிய விஷயத்தை அல்லாஹ் எப்படி கேட்பான்? நான் மறுமையுடைய நாள்ல தனக்கு அளிப்பதாக அல்லாஹ் கேட்பான். நான் ஒரு நாள் இருந்தல்ல, ஒரு நாள் ஒரு பலவீனப்பட்டு இருந்தல்ல, ஒரு நாள் நான் உணவுக்கு வழி இல்லாமல் இருந்தல்ல, ஒரு நாள் தண்ணீர் தாகத்தோடு நான் இருந்தேன்ல, எனக்கு நீ கொடுத்தியான்னு அல்லாஹ் கேட்பான். எப்படி அல்லாஹ் நாளை மறுமையுடைய நாளில் கேட்கக்கூடிய கேள்வி, இந்த உலகத்திலே செய்யக்கூடிய ஒரு மனிதருக்கு செய்யக்கூடிய சேவையை அல்லாஹ் தனக்காக செய்யக்கூடியதாக சொல்கிறான் என்று சொன்னால் எந்த அளவிற்கு அந்த நன்மை இருக்குங்கிறத பாருங்க. எவ்வளவு நன்மைகள் வாய்ந்ததாக இருக்கிறது. அந்த ஏழைகளுக்கு உணவளிக்கக்கூடிய விஷயத்திலே நாம் ஒரு வெள்ளிக்கிழமை ஏதாவது ஒரு நாளை சூஸ் பண்ணி சில பேர் வச்சிருப்பாங்க. அதுவும் எல்லாரும் கொடுக்குறாங்களான்னு கேட்டா அதிலே சில பேர் நீர்ம தீர்மானிக்கப்பட்டவர்களாக, சில பேர் மட்டுமே அதுக்கு கட்டாயமாக்கப்பட்டவர்களாக இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். இப்போ மார்க்கம் நமக்கு சொல்லி காட்டுகிறது, நாம் ஏழைகளுக்கு உணவளிக்க தூண்டுவதில்லை என்று அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே கேட்கக்கூடிய வசனங்கள் இருக்குன்னு சொன்னா, நாம் ஒவ்வொரு நம்மளால் முடியலைன்னு சொன்னா, ஒரு ஏழையாக இருக்கிறார், அவருக்கு உணவு கொடுக்க கூட நம்மளால் முடியவில்லை என்று சொன்னால் யாரையாவது ஒருத்தரையாவது நம்ம வழிகாட்டணும். ஏன்னு சொன்னா அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சொல்றான் பாருங்க, யா அய்யுஹல்லதீன ஆமனு, நம்பிக்கை கொண்டவர்களே, கு அன்ஃபுசிக்கும், உங்களையும் அஹ்லிக்கும், உங்களுடைய குடும்பத்தாரையும் நான் நரகத்திலிருந்து காப்பாத்துங்கன்னு சொன்னாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், உங்களை நரகத்திலிருந்து காக்கக்கூடிய மிக முக்கியமான கேடயத்துல ஒண்ணு என்ன தெரியுமா? உங்களிடத்துல ஒரே ஒரு பேரிச்சம்பழம் இருக்கா, அதுல ஒரு பகுதியாவது நீங்க பிரிச்சு கொடுங்கன்னு சொல்றாங்க. அது எங்க நம்மளை நரகத்திலிருந்து காப்பாத்து. எவ்வளவு பெரிய நன்மை பாருங்க. ஒரு ஒருத்தர் இடத்துல ஒரு மூட்டை பேரிச்சம்பழம் இருக்கு, அதுலேருந்து ஒரு பகுதியை பிரிச்சு சொல்லல, ஒரு பேரிச்சம்பழம் நம்ம இடத்துல கொஞ்சம் சாப்பாடு இருக்குங்க, எங்களுக்கு கொஞ்சம் சாப்பாடு இருக்கு, அந்த சாப்பாடு ஒரு அருகில் இருக்க பார்க்குறோம், அவர் சாப்பாட்டுனே இருக்கிறார், அவருக்கு கொஞ்சம் ஒரு கைப்பிடியாவது சாப்பாடை கொடுக்கும். எவ்வளோ தூரம் சொல்லப்பட்டிருக்கு பாருங்க. அதனால தான் இஸ்லாமிய மக்கள் இன்னைக்கு நம்ம உதவி செய்கிறோம்னு சொன்னால் அதுக்கு மார்க்கம் நமக்கு இவ்வளோ வலியுறுத்தி இருக்கு. ஆனால் இதுலையும் நம்மளால் பெரும்பாலானவர்கள் இதில் ப நம்ம பங்கு பெறுவது கிடையாது, இதில் நம்ம அதிகமான முக்கியத்துவம் செலுத்துறது கிடையாது. அந்த அளவிற்கு அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்களே, ஒரு துண்டையேனும் நீங்கள் தர்மம் செய்து நரகத்திலிருந்து உங்களை காப்பாத்தீங்கன்னு சொன்னாங்க. அப்படிப்பட்ட நன்மையாக இந்த நன்மை இருக்கிறது. இதையும் நம்ம அதிகமாக ஆர்வத்தை செலுத்தக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். அதே போல அல்லாஹ்வுடைய தூதர்கள் சொன்னார்களே, ஃபமன் ஆத மின்குமுல் யௌம மரீலன், உங்களிலே இன்றைய தினம் யார் ஒரு ஒரு ஏழையை, அதாவது ஒரு நபரை, ஒரு நோயாளியை நலம் விசாரித்ததுன்னு கேட்டாங்க. ஒருத்தர் யார் இன்னைக்கு ஒரு நோயாளியா இருக்கிறாரு, அவர் நலம் விசாரித்தவர் யார் என்று அந்த சபையில கேட்கும் பொழுது அதுக்கு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அல்லாஹ்வுடைய தூதரே நான் கேட்டாங்க. அதனாலதான் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, இந்த நான்கு செயலையும் ஒருவர் செய்தார் என்று சொன்னால் அவர் சொர்க்கம் நுழையாமல் இருக்க மாட்டான்னு சொன்னாங்க. அந்த அளவிற்கு இருக்கக்கூடிய காரியங்களிலே ஒன்று ஒருவரை நோயாளியை நலம் விசாரிப்பது என்பது. இதுலேயே நம்ம எவ்வளோ கவனமாக இருக்கோம் பாருங்க. நான்கு செயல் எவ்வளோ அவசியம்னு பாருங்க. இதனுடைய விளக்கத்தை தான் நம்ம கொடுக்குறோம். ஆனால் இதனுடைய அவசியம் இன்னும் சொல்லப்போனால் இது நேரம் பத்தாது, அவ்வளவு அவசியமான காரியங்களாக இதில் இருக்கிறது. ஒரு நோயாளியை நலம் விசாரிப்பது என்பது நம்ம வாழ்க்கையில தாய் தந்தையரை கூட இன்னைக்கு விசாரிக்காத ஒரு காலகட்டமாக இருந்து கொண்டு இருக்கிறோம். அப்படிதான் இருக்கிறோம் நம்ம. ஒரு தாய் தந்தையாக இருப்பாங்க, கணவன் மனைவி தனியாக வந்துடுவாங்க. அவங்க அம்மா சாப்பிட்டாங்களா சாப்பிடலையா, தந்தை சாப்பிட்டாங்களா சாப்பிடலையா, அவங்க என்ன பண்றாங்க ஏது பண்றாங்க, அப்படிப்பட்டவர்களாக நம்ம இருக்கிறோம். தந்தைக்கே அப்படி நிலைமைன்னு சொன்னால் அடுத்தவர்களுடைய நிலைமையை நம்ம எப்படி பார்க்கறது பாருங்க. பக்கத்து வீட்டுக்காரங்க உடம்பு சரியில்லைன்னா கூட போய் பார்க்காத சமூகமாக இன்றைக்கு இருந்து கொண்டு இருக்கிறது. பக்கத்து வீட்டுக்காரங்க அல்லது நோயாளி அல்லது வேற யாராவது இருக்கிறாங்கன்னு சொன்னால் அவர்களை பார்ப்பதற்கு கூட இன்றைக்கு நாம் தயாராக இல்லை என்று சொன்னால் எந்த அளவிற்கு ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீம் செய்யக்கூடிய கடமைகளிலே ஒன்று ஒரு நோயாளியை நலம் விசாரிக்கிறது ஒன்றாக இருக்கிறது. அவ்வளவு மிக முக்கியமான ஒன்று. அப்படிப்பட்ட நேரத்தில் நம்மளுடைய நண்பராக இருக்கலாம், அல்லது நம்முடைய உறவினராக இருக்கலாம், அல்லது யார் வேண்டுமானாலும் இருக்கலாம், அண்டை வீட்டுக்காரராக இருக்கலாம், யார் வேண்டுமானாலும் இருக்கலாம். அவரை நோயா அந்தப்பட்ட ஒரு நோயாளியை நலம் விசாரிப்பது என்பது இன்றைக்கு நம்முடைய சமூகத்தில் பெருகி இருக்கிறதா என்று சொன்னால் நிச்சயமாக இல்லை, அது குறைந்து கொண்டுதான் இருக்கிறது. அப்படிதான் நம்முடைய வாழ்க்கையில நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். இதை நாம் செய்தால், இது ஒன்று சேர செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைத்தால் அதனால் கிடைக்கக்கூடிய நன்மை என்ன? அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்களே, இவர் சொர்க்கம் இல்லா தஹ்லல் ஜன்னத்தை, இவர் சொர்க்கம் நுழையாமல் இருக்கவே மாட்டார்னு இப்பேற்பட்ட ஒரு கேரண்டியை நமக்கு கொடுக்குறாங்க பாருங்க. எவ்வளோ பெரிய நன்மைகள் இருக்கிறது இந்த நான்கு செயலும். வாழ்க்கை சிந்திச்சு பாருங்க, இந்த நான்கு செயலும் நம்மளுடைய வாழ்க்கையில இருக்குதா? ஒருத்தர் நம்ம இது சம்பந்தமா சொல்லும் போது கூட ஒருத்தர் சொன்னார், மூன்று செயலையும் செஞ்சிடலாம் பாய், ஜனாசாவுக்கு எங்க போறது அப்படின்னு சொல்லி கேட்டார். ஆனால் நாம் இதை தொடர்ச்சியாக நம்முடைய வாழ்க்கையிலே நாம் கடைபிடித்து கொண்டு இருந்தால்தான் இந்த நன்மையில நம்மளால் பங்கு பெற முடியும். மறந்துடக்கூடாது. தொடர்ச்சியாக நம்ம இந்த காரியங்களை பங்கு பெறணும். ஏன்னா நோன்பு வைக்கணும், இது எல்லாம் ஒன்று அமையறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அல்லாஹ் தான் நமக்கு தருவான். அல்லாஹ் அப்படி ஒருவர் சொர்க்கம் செல்வதற்கு உண்டான வாய்ப்புகளை நான்கும் சேர்த்தார் போல் நமக்கு தர வேண்டும் என்று சொன்னால், அது இது நம்மளுடைய வாழ்க்கையில தொடர்ச்சியாக நோன்பா நம்முடைய வாழ்க்கையில தொடர்ச்சியா இருக்கணும். ஒரு ஜனாசாவை பின்தொடர்வதா நாம் பார்க்கிறோமா, அது நம்முடைய வாழ்க்கையில தொடர்ச்சியா இருக்கணும். ஒரு நோயாளியை நலம் விசாரிக்கிறோமா, அது நம்ம வாழ்க்கையில தொடர்ச்சியா இருக்கணும். ஒரு ஏழைக்கு உணவு கொடுக்கிறோமா, அது நம்முடைய வாழ்க்கையில தொடர்ச்சியா இருக்கணும். இப்படி எல்லா காரியங்களையுமே நம்முடைய வாழ்க்கையில நாம் தொடர்ச்சியாக இருந்தால் இன்ஷா அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையில இல்லா தஹலல் ஜன்னத்தை, சொர்க்கம் நுழையாமல் இருக்க மாட்டார் என்று அல்லாஹ்வுடைய தூதர்கள் சொன்ன அந்த செய்தி நமக்கும் பொருந்தக்கூடியதாக இருக்கும். அந்த நன்மையை பெறக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவரையும் ஆக்கியல் புரிவானாக என பிரார்த்தனை செய்து என்னுடைய ஜும்மாவின் முதல் உரையை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, இன்றைய தினம் எழுபத்தி ஐந்தாவது குடியரசு தின விழாவாக நாடெங்கிலும் கொண்டாடப்படக்கூடிய நாளாக இருக்கிறது. இந்த குடியரசு தினம் எப்படி உருவானது என்று சொன்னால், இந்தியாவுடைய சுதந்திரத்திற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு பிறகு நம்முடைய நாட்டிலே அரசியல் சாசன சட்டம் கிடையாது. இந்தியாவுடைய சட்டம் என்பது இல்லாமல் அவர்களுடைய சட்டமாக வெள்ளைக்காரருடைய சட்டத்தையும் கலந்து கொண்டு வாழக்கூடிய ஒரு காலகட்டம் இருந்தது. அதற்கு பிறகுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதிலே இந்த ஜனவரி இருபத்தி ஆறு அன்று இந்திய அரசியல் சாசன சட்டம் இயற்றப்பட்டு மக்களுக்கு அமல்படுத்தப்பட்ட நாளாக இன்றைய நாள் இருக்கிறது. இந்த குடியரசு தினத்தை நாம் கொண்டாடுகிறோம் என்று சொன்னால் இதற்கு பின்னால் பல வரலாறுகள் இருக்கிறது. இந்தியாவுடைய இந்த சுதந்திரத்திற்காக ஏராளமான மக்கள் பாடுபட்டார்கள். எல்லா சமூக மக்களும் பாடுபட்டார்கள். ஆனால் எல்லா சமூக மக்களை விட இஸ்லாமிய சமூக மக்களுடைய அந்த பங்களிப்பு என்பது மிக அதிகமான அளவிலே இருந்தது. ஒரு போராட்ட களங்களிலே ஒரு பத்து பேர் பங்கேற்கிறார்கள் என்று சொன்னால் அதிலே ஒருவர் பங்கு பெற்றால் அது சதவீதம் என்பது அடிப்படையிலே வரும். இஸ்லாமியரா ஒருத்தர், கிறிஸ்டினா ஒருத்தர், இப்ப இந்த மதத்தை சேர்ந்தவரா ஒருத்தர், சீக்கியரா ஒருத்தர், இப்படி வரும். ஆனால் பத்து பேர் இருந்தால் அதிலே மூன்று பேர் அல்லது இரண்டு பேர் அல்லது நான்கு பேர் என்று தன்னுடைய சதவீதத்திற்கும் அதிகமான அளவிலே, இந்தியாவுடைய வரலாறுகளை பார்த்தால் தெரியும், சதவீதத்திற்கும் அதிகமான அளவிலே போராடக்கூடிய ஒரு சமூகமாக இந்த இஸ்லாமிய சமூகம் இருந்தது. இந்தியாவுடைய இந்த சுதந்திரத்திற்காக அதிகமான அளவிலே பாடுபட்ட மக்களாக இஸ்லாமிய மக்கள் இருக்கிறார்கள் என்பது யாராலும் மறுக்க முடியாத, மறக்க முடியாத உண்மையாக இருக்கிறது. ஆனால் இன்றைக்கு இதே இஸ்லாமியனுடைய நிலை இன்றைக்கு எப்படி இருந்து கொண்டிருக்கிறது? இவ்வளவு பாடுபட்ட இந்த மக்கள், இவர்களுடைய மீது பாயக்கூடிய சட்டங்களும் இவர்கள் மீது பாயக்கூடிய பல்வேறு விதமான அடக்குமுறைகளும் இன்றைக்கு இதே அரசியல் சாசன சட்டத்திற்கு எதிராக இருக்கிறது என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. ஒரு இடத்திலே பள்ளிவாசலை இட இடிக்கப்படுகிறது. அந்த பள்ளிவாசல்கள் நானூறு ஆண்டுகளாக இருந்ததுக்கு உண்டான வரலாறு இருக்கிறது. அந்த இடத்திலே வேறு எந்த ஒரு கோயிலும் இல்லை என்ற வரலாறு இருக்கிறது. ஆனால் அந்த இடத்திலே இடிக்கப்பட்டு விட்டு எந்த விதமான ஒரு இடத்து இந்த இடத்துல எந்த தடயமும் இல்லை, வேறு எந்த ஒரு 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 கோயில் இருந்ததுக்கோ அல்ல எந்த வழிபாட்டு தலங்கள் இருந்ததுக்கோ அடையாளங்கள் இல்லை, இந்த இடத்திலே நானூறு ஆண்டுகளாக இந்த பள்ளிவாசல் இருக்கிறது என்று சொல்லிவிட்டு அதன் பிறகு இருக்கக்கூடிய இந்தியாவுடைய சுதந்திரத்திற்கு பிறகு எந்தெந்த வழிபாட்டு தலங்கள் எப்படி எப்படி இருந்ததோ அது அப்படியே இருக்க வேண்டும் என்று அரசியல் சாசன சட்டத்திலே எழுதப்பட்டு விட்டு இன்றைக்கு அதை மீறும் விதமாக இடிக்கப்பட்டு அந்த இடத்துல வேற ஒரு ஆலயம் கட்டப்படுகிறது என்று சொன்னால் இது இஸ்லாமியர்களுக்கு இழைக்கப்பட்ட எவ்வளவு பெரிய துரோகம், எவ்வளவு பெரிய அநீதி. இதை நாம் மறந்து விடவே கூடாது. ஒவ்வொரு காலகட்டமும் இந்த அல்லாஹ் இடத்துல நாம பிரார்த்தனை செய்யணும். ஏன்னா இவர்களெல்லாம் சூழ்ச்சி செய்கிறாங்க, இவர்களும் சூழ்ச்சி செய்கிறான், அல்லாவும் சூழ்ச்சி செய்கிறான். சூழ்ச்சி செய்வதில் அல்லாஹ் தான் மிக சிறந்த சூழ்ச்சியாளன் என்பதை இவர்கள் என்ன சூழ்ச்சி செஞ்சாலும் நிச்சயமாக அல்லாஹ் ஒரு நாள் இல்லை என்றாலும் ஒரு நாள் அது முறியடிப்பான் என்பது மாற்று கருத்து கிடையாது. ஆனால் நாமும் இதற்காக நம்முடைய சமுதாய மக்களும் பிள்ளைகளிலிருந்து அனைவரும் இந்த இது போன்ற வரலாறுகளை நாம் சொல்லிக்கொண்டே இருக்கணும்.
இந்தியாவுடைய சுதந்திர தினம் வருதா, குடியரசு தினம் வருதா, நாம் செய்த இந்த உழைப்புகளை எல்லா மக்களிடத்திலும் கொண்டு சென்று இதை வந்து ஒரு விழிப்புணர்வாக ஒவ்வொரு வருடமும் நாம் செயல்படுத்தி கொண்டே இருக்கணும். அது எதிர்கால நம்முடைய வரலாறுகளை அழிக்க முடியாத ஒன்றாக இருக்கும் என்பதை கூறிக்கொண்டு என்னுடைய இந்த ஜும்மாவின் உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர்தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.